மக்களவைத் தேர்தலுடைய அந்த தேர்தல் முடிவுகள் வந்து வெளியாகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட அந்த இறுதி கட்டத்தை எட்டியிருக்குன்னே சொல்லலாம். இந்த தேர்தல் பிரச்சாரத்துல போது வந்து ஒரு 2 நம்பரை வந்து திமுக அப்புறம் பாஜக வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. பாஜக வந்து 400 இடங்கள் நாங்க வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னாங்க. திமுக வந்து தமிழ்நாடு புதுச்சேரியில ஒரு 40 இடங்களை நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னாங்க. 400 இடங்களை வந்து பாஜக பிடிக்கல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து திமுக கூட்டணி கட்சிகள் வந்து 40 இடங்களை பிடிச்சிருச்சு. தமிழ்நாட்டில் அண்ணாமலை சொல்லும்போது என்ன சொன்னாருன்னா, ரெண்டாவது பெரிய கட்சியா வந்து தமிழ்நாட்டில் பாஜக தான் மேலே வரும், தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக எங்க இருக்குன்னே தெரியாது அப்படின்னு சொன்னார். ஆனா தேர்தல் முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, மறுபடியும் அதிமுக வந்து தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய கட்சியா தன்னை நிரூபிச்சிருக்கு. சீட்டு வந்து அவங்க வின் பண்ணாட்டா கூட ஓட் பெர்சன்டேஜ் அளவுல பல இடங்கள்ல வந்து பெரிய ஃபைட் வந்து திமுக கொடுத்துருக்காங்க. இப்ப அண்ணாமலை இப்ப என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவாரு? அண்ணாமலையுடைய அந்த பிரகடனம் வந்து இப்ப கேள்விக்குள்ளாயிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ திமுகவை பொறுத்தவரையில ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நெரேட்டிவை வந்து தமிழ்நாட்டில் கடந்த 2 வருடங்களாக தொடர்ச்சியாகவே முன் வச்சுட்டு இருந்தாங்க. திமுகவை பொறுத்தவரையில சிறுபான்மையினுடைய வாக்குகள் அப்படின்றது எப்பயுமே வந்து அது ஸ்பிளிட் ஆகும், அதிமுக திமுகன்னு ஸ்பிளிட் ஆகும். இந்த முறை அதை நம்ம எப்படியாவது கல்டிவேட் பண்ணிடணும். அதுக்கு என்னன்னா பிரதமர் modi யை வந்து தீவிரமாக எதிர்ப்பது அப்படின்றது அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி. 2021 சட்டமன்ற தேர்தலையும் அதை தான் அவங்க கையாண்டாங்க. அது dmk வர்சஸ் admk ன்னு அந்த ஃபைட் இல்லை. அவங்க வந்து பாஜக இங்க சின்ன கட்சியாக தமிழ்நாடு அளவுல இருந்தாலும் கூட, அவங்களுடைய வளர்ச்சி இருந்தாலும் கூட, பிரதமர் modi யை தொடர்ச்சியாக அட்டாக் பண்றது, ஒரு தேசிய அரசியல்ல தங்களுடைய கருத்துக்களை வலுவா பதிவு செய்யறது அப்படின்னு தொடர்ச்சியாக திமுக ஒரு நெரேட்டிவோட தான் செயல்பட்டாங்க. இந்த முறை பார்த்தோம் அப்படின்னா அதற்காக நிறைய அவங்க வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கான கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியை கூட ப்ராப்பரா வந்து அமைச்சு அதுக்கேற்றவாறு அவங்க வந்து அவங்க நெரேட்டிவ் ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணியிருக்காங்கன்றது ஒண்ணு. அதனால்தான் 40 நமதே அப்படின்றது ஸ்டாலினுடைய கேம்பெயினா இருந்தது. இன்னைக்கு வந்து 40 தொகுதிகள்லையும் புதுச்சேரி உட்பட அவங்க வந்து வெற்றியை பதிவு செய்திருக்காங்க அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல திமுகவுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது எப்பயுமே வந்து 26ல இருந்து 30க்குள்ளதான் இருக்கும். 27, 28ன்னு இருக்கும். சம்டைம் வந்து 30 திமுக மட்டும் நான் சொல்றேன்.
திமுக மட்டும் சொல்றீங்க.
ஸோ இப்ப இந்த அதே மாதிரியான ஓட் பர்சன்டேஜ் தான் திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் திமுகவுக்கு தான் வாக்களிச்சிருக்காங்க. அந்த வாக்கு சிதறவே இல்லை அப்படின்றத இந்த தேர்தலை நம்ம பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டாவது இடம் யாருக்கு, அது அதிமுக அல்லது பாஜகவுக்கா அப்படின்றதுதான் போட்டி அப்படின்றத ஒரு கவுண்டர் நரேட்டிவா திமுக பில்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. நாங்க தான் ஃபர்ஸ்ட், யாரும் பீட் பண்ண முடியாது. ரெண்டாவது இடத்துக்கு தான் வந்து பாஜகவும் அதிமுகவும் போட்டிக்கிறாங்க. அதிமுக கட்சி பிரச்சனை இருக்கு, அங்க நிறைய பிளவுகள் இருக்கு அப்படின்ற ஒரு கேம்பெயின். அதே பாஜகவை பொறுத்தவரைக்கும் பாஜகல வந்து அண்ணாமலை டேட்டா பேச மாட்டாரு, நிறைய அவர் வந்து வாய்க்கு வந்ததை பேசுவாரு அப்படின்ற ஒரு விஷயம். இது எல்லாமே வந்து அவங்க தொடர்ச்சியா சமூக வலைதளங்கள் மூலமாகவும் இன்டலெக்சுவல் மூலமாகவும் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு வந்து திமுக ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷனை அது ஏற்படுத்தியிருக்குன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. அதிமுகவை பொறுத்தவரையில பாஜக ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ரொம்ப டார்கெட் பண்ணி இந்த தேர்தலில் வந்து எப்படியாவது அதிமுகவை இன்னும் ஒரு 10 பிரிவுகளா பிரிக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோடவே வந்து பாஜக அந்த தேர்தலில் ஒர்க் பண்ணாங்க. குறிப்பா அண்ணாமலையுடைய கேம்பெயின், அவருடைய அந்த பிரச்சாரம் இல்ல அவருடைய செய்தியாளர் சந்திப்பு அப்படின்றது அதிமுகவை டார்கெட் பண்ணி தான் இருந்தது. இப்ப ரீசெண்டா ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி கூட அவர் சொன்னது என்னன்னா, ஜெயலலிதா வந்து ஒரு இந்துத்துவ தலைவர் அப்படின்னாங்க. அவர் சொன்னதுக்கு பிறகு தமிழிசை உட்பட எல்லா தலைவர்களும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா அதிமுகவை பொறுத்தவரையில ரொம்ப ஸ்ட்ராங்கா எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு அப்படின்றத அந்த ஓட் பர்சன்டேஜ் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம தேர்தலுக்கு பின்னாடி அதிமுகன்ற கட்சியே இருக்காது அப்படின்னு கேம்பெயின் பண்ணார். குறிப்பா தேனியில பிரச்சாரம் பண்ணும் போதும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு ராமநாதபுரத்துல பிரச்சாரம் பண்ணும் போதும், ஓபிஎஸ்க்கும் ttv dhinakaran பிரச்சாரம் பண்ணும்போது இதை குறிப்பிட்டே சொன்னாரு, அதிமுக தேர்தலுக்கு பின்னாடி காணாமல் போய்விடும் அப்படின்னாரு. ஆனா அந்த தலைவர்கள்லாம் அமைதியா தான் இருந்தாங்க. அவங்கெல்லாம் அதிமுக ஒரிஜின்ல இருந்து வந்தும் கூட அவங்க வந்து அதற்கு எதிர்ப்பு கருத்து தெரிவிக்கவே இல்லை. இந்த சூழ்நிலையில அதிமுக ஓட் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா அதிமுகன்ற அந்த தனி கட்சிக்கே மட்டுமே 20% வாக்குகள் அப்படின்றது இருக்கு அப்படின்னு நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது.
இப்போ வரைக்கும்
இதுவரைக்கும் வந்த ரிசல்ட் படி 20% வந்து அதிமுகவுக்கு இருக்கு. இப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அதிமுக எத்தனை பிரிவுகளாக பிரிந்து போனாலும் அது தலைவர்களுடைய பிரிவுகளாக இருக்குமே தவிர தொண்டர்களை பொறுத்தவரையில அந்த ஒருங்கிணைந்த அதிமுக தான் விரும்புறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரிஜினல் அதிமுக, எம்ஜிஆர் நிறுவிய அதிமுக, ஜெயலலிதா வளர்த்தெடுத்த அதிமுக தான் விரும்புறாங்க அப்படின்றத இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. எடப்பாடி பழனிசாமி மேல வந்து ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு இல்ல, அவர் வந்து ஒரு மாவட்ட செயலாளர் பல விமர்சனங்கள் இருந்தாலும் அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரை ஓரளவு அவரை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்றதுதான் நமக்கு தெரிய வருது. இது ஒரு ப்ரூவன் ரிசல்ட்டா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. 2026 பொறுத்தவரையில களத்துல வந்து திமுக அதிமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பிளே பண்றதுக்கான ஒரு ஸ்பேஸை வந்து இந்த தேர்தலுடைய வாக்கு சதவீதம் நமக்கு சுட்டி காமிக்குது. மூன்றாவது வந்து நம்ம பாஜக எடுத்து பார்த்தோம்னா, பாஜக வந்து அவங்கதான் ரொம்ப ஒரு கீழ்நிலையில இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது.
இந்த நிலையில
நீங்க அவங்க வந்து இரட்டை இலக்கம் வாங்குறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில.
வந்து 10% சொல்றேன்.
ஆமா, 2014ல பார்த்தோம் அப்படின்னா 2014ல அவங்க வந்து என்டிஏ அலைன்ஸ் வந்து 18% வாங்கியிருந்தாங்க. அப்ப அந்த அலைன்ஸ்ல இன்னைக்கு யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களும் இருந்தாங்க. நீங்க வந்து பாஜகவோட பாமக இருந்தது, அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெரிய கட்சிகளான அதிமுக அப்ப இல்லைன்னு நினைக்கிறேன், அதிமுக தனித்து போட்டிட்டு இருந்தாங்க, தேமுதிக இருந்தாங்க.
தேமுதிக இருந்தாங்க,
அது தேமுதிக அந்த டைம்ல எல்லாம் வந்து ஒரு ரொம்ப வலுவான கட்சியாக இருந்தது.
மதிமுக
ஸோ இப்ப தேமுதிக இன்னைக்கு வந்து அதிமுகவோட இருக்காங்க. அந்த கூட்டணியில இப்ப இல்லாத ஆட்கள் நம்ம எடுத்து பேசலாம், அது ரொம்ப ஈஸி நினைக்கிறேன்.
வாய்ப்பு மதிமுக.
தேமுதிகவும் மதிமுகவும் இன்னைக்கு அந்த கூட்டணியில கிடையாது. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா கூட 10% தான் இன்னைக்கு வந்து அந்த பாஜக உடைய அலைன்ஸ் இருக்கு. நம்ம ஓட் பர்சன்டேஜ் பார்க்கும்போது 10% தான் வந்திருக்கு. ஸோ இப்போ இது ஒரு பெரிய நம்பர்ஸ் இல்லை. இது தனிப்பட்ட பாஜகன்னு பாத்தீங்கன்னா இந்த வாக்கு சதவீதம் இன்னும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டர் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி கணிசமாக அவருடைய வாக்குகளை வந்து வச்சிருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. ஏன்னா இது வந்து நாடாளுமன்ற தேர்தல், இது நாட்டுக்கு பிரதமரை தேர்வு செய்வதற்கான தேர்தல். என்னதான் இருந்தாலும் சீமான்ற ஒரு நபருக்கான வாக்கு சதவீதம் அப்படின்றது தமிழ்நாட்டுல கணிசமாக இருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள்ல மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி வர்றதை பார்க்க முடியுது. அதனால வந்து நாம் தமிழர் கட்சி சிக்னிபிகண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக நிச்சயமாக இருக்கு அப்படின்றது இந்த டேட்டா மூலமா நம்ம பார்க்க தெரிய வருது.
இப்ப நீங்க பாஜகவுடைய அந்த கூட்டணி வாக்கு சதவீதத்தை பத்தி பேசும்போது அது ஒரு 10% இல்ல அதை தாண்டியும் போகலாம் அப்படின்றத அவங்க வாங்குற சதவீதம் பாஜக தங்களுடைய அந்த 10% கிளைம் பண்ணுது. அதுல முக்கியமான வாக்குகள் எல்லாமே வந்து வெளியிருந்து வந்த ஆட்களா இருக்காங்க, பாஜகவோட ஆட்களா இல்லாம. சௌமியா அன்புமணி வந்து ஒரு 3 லட்சத்துக்கு மேல வாக்குகள் வாங்குறாங்க. ஏசி சண்முகம் வந்து குறிப்பிடத்தக்க வாக்குகள் வாங்குறாரு. அந்த பக்கம் ops வந்து ஒரு பக்கம் வாங்குறாரு. இப்ப இந்த மாதிரி வெளியிருந்து வந்த அந்த களமிறக்கப்பட்ட ஆட்கள், வெளியிருந்து கூட்டு வரப்பட்ட ஆட்கள் மூலமா வாங்குற வாக்குகளை தான் பாஜக வந்து தனக்கான வாக்குகளா வந்து காட்டுதுன்னு சொல்றேன்.
ஏன்னா இப்ப நீங்க கோயம்புத்தூர்ல மட்டும்தான் அவங்க ஓரளவு நல்ல நம்பர்ஸ் நினைக்கிறேன், 2 lakh plus வந்து வாங்கியிருக்காங்க.
இல்ல இப்ப கோயம்புத்தூர்லயுமே இப்ப அண்ணாமலை வந்து தமிழ்நாடு வந்து பாஜக என்னைக்கும் இல்லாம இந்த இந்த ஒரு கடந்த 2 ஆண்டுகளா வந்து பெரிய அளவுல மேல வந்திருக்கிறது காரணம் அண்ணாமலை தான். அண்ணாமலைங்கிற ஒரே ஒரு ஆளுக்காக வந்து இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்கு அப்படின்னு பாஜக தலைவர் வந்து அண்ணாமலை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை மேல பெரிய ஒரு
அந்த ஃபேக்டர் இருக்கு. அதாவது அண்ணாமலையுடைய பெனட்ரேஷன் அப்படின்றது இருக்கு.
இல்ல அப்படி இருந்தது அப்படின்னா சௌமியா அன்புமணி மாதிரி கிட்டத்தட்ட ஃபைட் வந்து காலையில இருந்து தொடர்ந்து வந்து ஏறுமா இறங்குமா இருக்கு தருமபுரியில. ஆனா வந்து கோயம்புத்தூர்ல வந்து தொடர்ந்து வந்து அண்ணாமலை வந்து பின்னடைவு தான் சந்திக்கிறார். அப்ப அண்ணாமலைக்கு மேல கட்டப்பட்ட பிம்பம்ங்கிறது அவ்வளவு பெருசா இருக்கும்போது அண்ணாமலை வந்து நம்பர் பெருசா இருக்கும். இப்ப அண்ணாமலை வந்து போட்டியிட்ட தொகுதி, அவர் வந்து ஒரு கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் இருக்காரு. அவர் சமூகம் வந்து அந்த ஏரியால வந்து அதிகமா இருக்கிறாங்க. அது வந்து கோயம்புத்தூர்ல போய் நிற்கிறாரு. அவர் வந்து ஒரு சவுத்லயோ இல்ல வந்து நார்த்லயோ ஏதோ ஒரு தொகுதியில போய் நின்று இருந்திருந்தா இந்த வாக்குகளும் வாங்கியிருப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம் தானே.
கோயம்புத்தூரை பொறுத்தவரையில கோயம்புத்தூருக்கு மட்டும்தான் எலெக்ஷன் நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் ஓவராலா மீடியால இருந்தது. தேசிய ஊடகங்கள்ல இருந்து வந்து இங்க எந்த கேண்டிடேட்டை இன்டர்வியூ எடுத்தாங்களோ இல்லையோ, அண்ணாமலையை தேடி பிடிச்சி அவருடைய கான்டாக்டை வாங்கி அவர்கிட்ட பேட்டி எடுப்பதை எக்ஸ்க்ளூசிவ்னு எல்லாருமே பிளே பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு சிக்னிஃபிகண்ட் ரோல் வந்து ஸ்பேஸ் ரோல்னு கூட ஸ்பேஸ் சொல்லலாம், ஸ்பேஸ் வந்து அந்த வாய்ப்பை அவருக்கு கிடைச்சது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆனா அண்ணாமலையை பொறுத்தவரையில இந்த தேர்தல் அப்படின்றது முக்கியமான தேர்தல் ஆக்சுவலா. ஏன்னா வந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ண போறோம், வாக்கு சதவீதத்தை இரட்டை இலக்குல நாங்கள் கொண்டு வர போறோம், பாஜகவுக்குன்னு தனியா வந்து 25 எம்பிக்கள் இருப்பாங்கன்னு ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி டைம்ஸ் now தொலைக்காட்சி போது நான் இங்கதான் இருக்க போறேன், 25 தொகுதிகள்ல நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு உறுதியா சொல்றாரு. ஸோ இன்னைக்கு வந்து கள நிலவரம் அப்படின்றது அப்படி கிடையாது. ஏன்னா இப்ப அழகா வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருந்துருக்கலாம். அதிமுகவுக்கு பெரிய ஒரு அதிருப்தி எல்லாம் கிடையாது. தொடர்ச்சியாக அண்ணாமலை வந்து அதிமுகவுடைய மறைந்த தலைவர்களை பத்தி பேசுனது, அதே மாதிரி அவர் தொடர்ச்சியாக குடைச்சல் கொடுத்தது அதிமுகவுடைய தலைவர்களுக்கு, அது வந்து ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியது. தேர்தலை பொறுத்தவரையில அண்ணாமலை என்ன கணக்கு போட்டாரு அப்படின்னா, நம்ம தலைமையில கட்சி வளர்ந்துருக்கு. ஏன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் சோசியல் மீடியால நம்மளுடைய புகைப்படங்களை போட்டு நம்மளுடைய வீடியோக்களை போட்டு ட்ரெண்ட் பண்றாங்க. நம்ம வந்து ரிலவெண்டா நம்ம பேட்டி எடுத்து போட்டா நிறைய பேருக்கு வியூஸ் வருது. இப்ப நம்ம பொலிட்டிக்கலாவும் நம்முடைய ப்ரெஸ் மீட்ல இருந்து எல்லாத்தையும் எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு தன்னை அவர் வந்து எஸ்டிமேட் பண்ணி வச்சிருந்தார் ஒரு விதமாக. ஸோ இப்போ அதுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு அவர் எதிர்பார்த்தார். அதனாலதான் அவரால் வந்து 25 எல்லாம் வந்து இமேஜின் பண்ணி பார்க்க முடியுது. ஆனா களம் வந்து அப்படி கிடையாது. நம்ம சோசியல் மீடியால பேசுறது இல்ல வந்து ப்ரெஸ் மீட் வச்சு நம்ம பேசுறது, அது மூலமாக வரக்கூடிய பதில்கள், இது எல்லாமே வந்து ஒரு வாக்குகளா கன்வெர்ட் ஆகாது. மக்களை பொறுத்தவரையில வெவ்வேறு விஷயங்களை கன்சிடர் பண்ணி தான் வாக்களிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்துல வந்து அவர் கோட்டை விட்டாரா என்னன்றது எனக்கு தெரியல. பட் ஓவராலா பார்க்கும்போது அண்ணாமலையுடைய பேச்சு, அண்ணாமலையுடைய பரப்புரை எல்லாமே வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை பாஜகவுக்குள்ள ஏற்படுத்தியிருக்கு. நிச்சயமா பாஜகவை 2014லயோ 19லயோ இவ்வளவு ரிலவெண்டா நம்ம பேச ஆரம்பிக்கல. 2024ல நம்ம வந்து பாஜகவை கன்சிடர் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா நிச்சயமா அவருடைய அந்த பரப்புரை அங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்திருக்குன்றது உண்மை. அதே நேரத்துல வந்து ஓவர்வெல்மிங்கா வந்து தமிழ்நாட்டு மக்களே வந்து அவரை வந்து அடுத்த முதலமைச்சராக்க போறாங்க, 2037 அவர் தான் பிரதமர்ன்ற அளவுக்கு வந்து அதிகமான கருத்துக்கள் சமூகத்தில் பரப்பப்பட்டது. அந்த கருத்துக்களுக்கு ஒரு பதிலாக இந்த தேர்தல் முடிவு வந்திருக்கு அப்படின்னு.
அதே மாதிரி இப்ப நீங்க வெளியே இருந்து நம்ம மற்ற கட்சிகளை சௌமியா பாஜக கட்சிக்குள்ளே தெலுங்கானா புதுச்சேரியோட ஆளுநரா இருக்கிற தமிழிசை தென் சென்னையில போட்டியிட்டு அது மூலமா ஒரு 1 லட்சம் ஒரு 2 லட்சம் வாக்குகள் வந்துருமா, அது மூலமா நம்மளோட வாக்கு சதவீதத்தை கூட்டிடலாமா? இப்ப அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ இருக்கிறாரு திருநெல்வேலியில, மறுபடியும் என்னென்ன இறக்கணுமோ அவ்வளவும் இறக்கிடுவோம், நமக்கு தேவை வந்து இப்ப சீட்டு ஒரு பெர்சன்டேஜாவது நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சிருவோம்னு நினைச்சாரு.
ஏன்னா அவங்க வந்து எல்லா பெஸ்ட் பாசிபிலிட்டிஸையும் பார்த்திருக்காங்க.
அதுலயுமே ஒரு 10% தான் வந்திருக்கிறாரு. இப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அதிமுக வந்து அவங்க வந்து முழு வீச்சுல வந்து இந்த தேர்தலை எதிர்கொண்டாங்களா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறிதான். ஏன்னா வேட்பாளர்கள் வந்து அவ்வளவு திறமையான வேட்பாளர்களை, அறிமுகமான வேட்பாளர்களை இறக்குனாங்கன்னா இல்ல. பாஜக வந்து பார்த்து பார்த்து வேட்பாளர்கள் இறக்குது, ஆளுநரை கொண்டு வந்து வேட்பாளராக இருக்கிறாங்க, எம்எல்ஏ வேட்பாளராக இருக்கிறாங்க. ஆனா அதிமுக எடப்பாடி வந்து பெரிய அளவுல அந்த வேட்பாளர் தேர்வுல வந்து அவங்க கவனம் செலுத்துறாங்க. ரொம்ப அறிமுகம் இல்லாத
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் மரியா. அதாவது பாஜகவை பொறுத்தவரையில என்னதான் அதிமுக மேல விமர்சனம் வைத்தாலும் அதிமுகவுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்கு. அதே மாதிரி அதிமுகவுடைய கேண்டிடேட் செலெக்ஷன் அப்படின்றது எல்லாருமே கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. நிறைய வேட்பாளருடைய பேரே தெரியல, ரொம்ப புது முகங்களா இருக்காங்க. ஒரு அறிமுகமான முகங்களை நீங்க போட்டீங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிலாம் நிறைய கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. நம்ம வந்து அதிமுக விசாரிக்க 2026க்கான பேக்கப் இப்ப நிறைய வந்து கட்சிக்குள்ளே அதிருப்தி எல்லாம் இருக்கு. இப்போ வந்து எப்படி ஜெயலலிதா அவர்கள் வந்து ரேண்டமா பிக் பண்ணுவாங்க, உழைத்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்களோ, எந்த தொண்டர் வேணாலும் வேட்பாளராக முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருந்ததோ, அதே மாதிரியான ஒரு சூழலை, ஒரு நம்பிக்கையை வந்து நம்ம ஏற்படுத்தணும் தொண்டர்களுக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த முறை வந்து புது வேட்பாளர்களுக்கு அவங்க வாய்ப்பு கொடுத்ததா சொல்றாங்க. 2026னா இன்னும் ஸ்ட்ரென்த்ல நாங்க இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய மணி வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணிருக்க மாட்டாங்க, இந்த பேக்கப் இருக்கும் அப்படின்றது ஒரு ஸ்மார்ட் மூவா வந்து அதிமுக வந்து கிளைம் பண்றாங்க. அதே நேரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில அவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே முடியாது. நீங்க 2021ல பாத்தீங்கன்னா அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருந்தது. சோசியல் மீடியால இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்டெலெக்சுவல் கம்யூனிட்டி வந்து 10 வருஷம் அதிமுக இருந்துட்டாங்க, இதுக்கு பிறகு ஒரு மாற்றம் கண்டிப்பா தேவை தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களை பேச ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ ஃபேக்டர்ஸ் இருந்தும் கூட அதிமுகவுடைய கூட்டணியில பாஜக இருந்தது, பாமக இருந்தது.
அவ்வளவு நெகட்டிவ் இருந்துமே வந்து ஜெயிக்க முடிஞ்சது.
ஓவராலா வந்து ஒரு 75 இடங்கள் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சது.
இல்ல இப்பவுமே நான் எடப்பாடியை வந்து நான் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணல. அவர் வந்து இந்த தேர்தலை வந்து அவர் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரி தான் பண்றாரு. ஆனா அவருக்கான வாக்குகள் வந்து அதிகமா வாங்குறாரு. 20% வாக்குகள் கிட்டத்தட்ட வந்துருங்கிற மாதிரி இருக்கு. அவர் வந்து ரொம்ப சீரியஸா இல்ல வந்து இப்ப நான் அண்ணாமலை மாதிரி கண்டிப்பா இந்த தேர்தலில் வந்து நான் வந்து இவ்வளவு சீட் வின் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாம அவர் வந்து சோதனை முயற்சி, நீங்க சொன்ன மாதிரி ஒரு சோதனை முயற்சியில வந்து சில விஷயத்த பண்ணி பாக்குறாரு. அந்த விஷயத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20% வாக்குகள் வருது. இத்தனைக்கும் வந்து ops போறாரு, ttv dhinakaran போறாரு, சசிகலா போறாரு, யாருனாலும் போங்க, நான் தனியாவே நிற்கிறேன், நான் என்னுடைய ஆட்களை வச்சு நான் தேர்தலை சந்திக்கிறேன், யார் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க கொடுக்கலங்கிறது கவலை இல்லை, ஆனா நான் இறக்குற ஆட்கள் அப்படின்னு சொல்லி இறக்கி இப்பவுமே அவர் வந்து ஒரு 20% வாக்குகளை வந்து வாங்குறாரு. ஸோ
இன்னொரு விஷயம் வந்து இந்த பிரித்தாளக்கூடிய வகையில எந்த ஒரு பிரச்சாரம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியோட பிரச்சாரம் வந்து ரொம்ப நேர்த்தியா இருந்தது. திமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணி இருந்தது. கரெக்டா ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி அவர் மட்டுமே வந்து அதிகமா பிரச்சாரம் பண்ணாரு. ரொம்ப கிளாரிட்டியோட பிரச்சாரம் பண்ணாரு. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வந்து சப்போர்ட் இருந்தது, எக்ஸ்டர்னல் சப்போர்ட் இருந்தது அப்படின்னா நல்லா இருந்திருக்கும்.
அவருக்கு வெளியே இருந்து சப்போர்ட் இல்லை, மத்த முன்னாள் அமைச்சர்கள் வந்து முன்னாள் அமைச்சர்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அவர் பிரச்சாரம் போறாரு, அவர் பிரச்சாரத்தை தாண்டி கட்சிக்குள்ள இருந்து வெளியே ஒரு இன்னொரு பேர் நல்லா பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னு சொல்ற மாதிரியான ஆட்கள் வந்து வெளியில, அதாவது
ஏன்னா இந்த அதிமுக பிளஸ் தேமுதிக, எடப்பாடி பழனிசாமி பிளஸ் பிரேமலதாவுடைய கேம்பெயின் அப்படின்றது ஒர்க் அவுட் ஆச்சு.
பிரேமலதாவோட ஒர்க் அவுட் ஆச்சு. அது வந்து நம்ம விருதுநகர்ல கூட அதோட ரிசல்ட் நம்ம பார்க்கணும். அதிகமான நேரங்கள்ல வந்து விஜய் பிரபாகரன் மேலேறி வர்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து அந்த சிங்கை ராமச்சந்திரனுடைய அப்புறம் அவரோட பிரச்சாரங்கள் வந்து கொஞ்சம் கவனம் இருந்தது. இதே மாதிரி சொல்ற அளவுக்கு இன்னும் மற்ற முன்னாள் அமைச்சர்கள், அப்புறம் அதிமுகவே நிறைய ரொம்ப நாள் ஊர் ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து எடப்பாடிக்கு ஒரு பக்கபலமா நின்று வந்து அவங்க எதிர்கொண்டிருந்தாங்கன்னா பாஜக இன்னும் ரொம்ப குறைவா அதிமுக வந்து தன்னுடைய திறமையை இன்னும் வந்து அவங்க நிரூபிச்சிருக்க இடத்துக்கு வந்திருக்கு.
அதிமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது இந்த தேர்தலை பொறுத்தவரையில நம்ம நியூ கமர்ஸ் வச்சு போகணுன்றது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன். இப்ப பாஜக பொறுத்தவரையில எப்படி தெலுங்கானால பிஆர்எஸ் வந்து காலி பண்ணாங்களோ, பிஆர்எஸ் உடைய வாக்குகள் எப்படி பாஜக கன்வெர்ட் ஆச்சோ அதே மாதிரியான ஒரு போட்டு வந்து அதிமுக வச்சு அவங்க ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல திமுக திராவிட கட்சிகள் அவ்வளவு எளிதாக வெல்லக்கூடிய கட்சிகள் இல்லை. ஏன்னா இங்கே பீப்புள் வந்து ஓரளவு இன்டலெக்சுவல் பீப்புள், ரொம்ப வந்து அவங்களுடைய ஓட்டிங் பேட்டர்ன் வந்து நிறைய பினாமினாவை வந்து அவங்க அனலைசிஸ் பண்ணி வந்து அவங்க வாக்களிக்கிறாங்க. இது ஒரு உதாரணம். ஏன்னா இவ்வளவு அட்டாக்கு அதிமுகவால கணிசமாக அவங்களுடைய வாக்குகளை பெற முடியுது அப்படின்னா உண்மையாகவே அதிமுக ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷன்ல தான் இருக்காங்க. திமுகவுமே கூட வந்து அதிமுக அவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது அப்படின்ற ஒரு பொசிஷன் தான் அவங்களுக்கு இருக்காங்க. இப்ப நீங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட் பர்சன்டேஜ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 6% தான் உங்களுக்கு டிஃபரன்ஸே இருக்கு.
கொஞ்சம் கம்மியா வருது
அப்படின்றப்ப அதிமுக வந்து கம்ஃபர்டபுளா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டியா இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப எப்படி தெலுங்கானால வந்து பிஆர்எஸ் உடைய வாக்கு ஷிஃப்ட் ஆச்சோ அதே மாதிரியான அதிமுகவுடைய வாக்கு ஷிஃப்ட் ஆகும் அப்படின்ற அந்த கனவு அப்படின்றது இன்னைக்கு நனவாகாம போய்விட்டது அப்படின்றதான் பாஜகவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு.
நினைச்சிருக்காங்க. இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப திமுக வந்து திமுக அதிமுக ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை. இப்ப திமுக 40 இடங்கள்ல வின் பண்ணியிருந்தா கூட கடந்த தேர்தலில் ஒப்பிடும்போது கூட ஒரு தொகுதியை சேர்த்து அவங்க வின் பண்ணியிருந்தாங்க, அந்த மாதிரியான நிலைமை இருக்கு. இரவுக்குள்ள அப்படி இருந்தாலுமே கூட ஓட் ஷேருங்கிறது வந்து திமுக அதிகரிச்சிருக்கா, தக்க வச்சிருக்காங்களான்னா அதுல கொஞ்சம் அவங்க சறுக்கிருக்காங்களோன்னு தோணுது. ஏன்னா அதிமுக பாஜக ரெண்டு தனித்தனியா இருந்து குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வாங்குறாங்க. இதை பார்க்கும்போது 2019 கம்பேர் பண்ணும்போது இப்ப திமுக இந்த வட்டம் அந்த ஓட் ஷேர்ல கொஞ்சம் சறுக்கிருக்காங்கன்னு தோணுது.
திமுகவை பொறுத்தவரையில அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி கேம்பெயின் எல்லாமே நல்லா இருந்தது ஒண்ணு. ரெண்டாவது, திமுக இந்த தேர்தலில் 40க்கு 40 வாங்கினதுக்கு முக்கியமான அலைன்ஸ்.
நீங்க வந்து ஒவ்வொரு தொகுதிகளையும் நீங்க க்ளோஸா அனாலிசிஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தொகுதிகள்லையும் ஒரு டஃப் இருக்கும்.
எல்லா தொகுதியிலும் அவங்களோட இப்ப பலம்ங்கிறது வந்து கூட்டணியில தான் இருக்கு.
நீங்க வந்து இப்ப விருதுநகரே பாத்தீங்க அப்படின்னா விருதுநகர்ல வந்து மாணிக்கம் தாகூர் வின் பண்றாரு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் திமுக அலைன்ஸ் அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தான் வந்து அவங்களால வின் பண்ண முடியுது. அது மாதிரி நிறைய இடங்கள்ல நீங்க சொல்லலாம். திமுகவுக்கு பெரிய பலமாக இருக்கிறது அலைன்ஸ். அது வந்து அந்த வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் நினைக்கிறேன்.
ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ஓட் ஷேர், ஆமா ஆமா,
ஒவ்வொரு தொகுதியை பத்தி நம்ம விரிவா நம்ம பேசும்போதும் சரி, அந்த திமுகவோட பெரிய பலம் அப்படின்னா அது வேட்பாளர் இல்ல, கட்சி இல்ல, கூட்டணி தான். ஒரு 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 வேட்பாளர் இறங்குறாருன்னா அவருக்கு பக்கபலமா மற்ற கட்சிகளோட ஆட்கள் வந்து ஆதரவா நிக்கிறாங்க.
அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது மியூச்சுவலா கன்வெர்ட் ஆயிருக்கு, டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
நடந்திருக்கு.
ஸோ அது வந்து திமுகவுக்கும் அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் பெரிய பலமாக இருந்தது. இப்ப என்ன பெரிய சேலஞ்சு திமுக அப்படின்னா 2026ல இப்ப இருக்கக்கூடிய கூட்டணியை அப்படியே அவங்களால வச்சுக்க முடியுமா அப்படின்றதான் பெரிய கொஸ்டின்.
கொண்டு போகணும்.
ஏன்னா இன்னைக்கு congress, அதே மாதிரி விசிகா அவங்களுக்கெல்லாம் ஆப்ஷன்ஸ் இன்னைக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு.
அதிகமா
மேபி congress க்கு வேணா அந்த டோர் வந்து க்ளோஸ் ஆயிருக்கலாம். ஏன்னா congress வந்து மத்தியில அவங்க வந்து ஒரு கூட்டணி ஆட்சி நடத்துறாங்க, இல்லை வந்து மற்ற விஷயங்களுக்கு வந்து அவங்களுடைய உதவி தேவைப்படுதுன்னா அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு இங்க வருவாங்க.
மத்தியில இருக்காங்க.
பட் ஓவராலா பார்க்கும்போது விசிகாக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் மற்ற கட்சிகள் திமுக இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து ஷிஃப்ட் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு.
ஏன்னா அவங்களுக்கான ஸ்கோப் இருக்கு.
பாமக பாஜக வந்து அதிமுக பக்கம் இல்லை அப்படின்னா விசிகாவோ இல்லை கம்யூனிஸ்டுகளுக்கோ வந்து அதிமுக பக்கம் வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் தமிழக வெற்றி கழகம் வந்து புதுசா வந்து 2026ல உள்ள களம் காண்றாங்க அப்படின்னா அப்போ வந்து திமுகக்கான சவால்கள் வந்து நிறையவே இருக்கும். அந்த சவால்களை எதிர்கொள்றது வந்து ஸ்டாலின் தான் எப்படி எதிர்கொள்றது?
அதிமுகவுடைய செயல்பாடுகள் இதுக்கு பிறகு எப்படி போகுது, அவங்க பாஜகவோட இணக்கம் காட்டுறாங்களா? ஏன்னா வந்து இந்த தேர்தல் பரப்புரையின் போது அதிமுக கடுமையா இந்த பாஜக விமர்சனம் பண்ண தெரியல. எக்ஸப்ட் கோயம்புத்தூர்ல அந்த கேண்டிடேட் வந்து அண்ணாமலை அட்டாக் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. மற்ற இடங்கள்ல வந்து பெரிய அளவுல modi யோ யாருக்கோ அவங்க காயப்படுத்தவே இல்லை.
அந்த இஷ்யூக்கு தான் அவங்க வந்து பதிலளிக்கிறாங்க ஒழிய டைரக்டா கட்சியோ இல்ல modi.
இப்ப இதுக்கு பிறகு அதிமுகவுடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து திமுக கட்சிகள் ஒருவேளை அவங்க நினைத்தது அங்க நடக்கல அப்படின்னா இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம சொன்ன மாதிரி விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் இதுவே வந்து நிறைய அரசியல் செயல்பாட்டாளர்கள்ட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் அந்த கட்சியில இணைய சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. அவர் வந்து ரொம்ப ஆக்டிவா அக்ரெசிவா வரும்போது, ஏன்னா ஏற்கனவே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆயிருக்கு விஜய் மேல. ஒருவேளை அவர் வந்து சரியான கொள்கையோட வரும்போது நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் இந்த பக்கம் வருவதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சீமானே வந்து காத்திருக்காரு, எப்ப விஜய் வந்து அரசியல் கட்சி வந்து ரொம்ப அக்ரெசிவா கேம்பெயின் பண்ணுவாரு, எப்ப அந்த முதல் கூட்டத்தை போட போறாரு, என்னை அழைத்தாலும் நான் பங்கு பெறுவேன் அப்படின்னு சொல்றாருன்னா ஒரு தலைவர் அவர் ரொம்ப விருப்பத்தோடு இருக்காரு, காத்திருக்காரு அப்படின்றதே நம்ம அந்த கியூரியாசிட்டியை பார்க்கும் பொழுது நிச்சயமாக விஜயும் சீமானும் இணைவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வருது.
கூட்டணி சேர்ந்தாங்க. இது வரைக்கும் அப்படி சொல்லவே இல்லை.
இதெல்லாம் நம்ம இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து நம்ம பார்ப்போம். இந்த தேர்தல் அப்படின்றது ரொம்ப சுவாரஸ்யமான தேர்தல். தமிழ்நாட்டு அளவுல மட்டும் இல்லாது நீங்க தேசிய அளவுல பார்த்தாலும் கூட தேசிய அளவுல வந்து ஒரு பெரிய ஆச்சரியம், ஒரு neck to neck last 10 years majority government இருந்தது.
பெரிய ஆச்சரியங்கள் இருக்கு. மார்னிங்கோட நிலவரம் கூட ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருந்தது. கிட்டத்தட்ட 100 இடங்கள் 120 இடங்களுக்கு மேல வந்து வித்தியாசம் இருந்தது. அப்புறம் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா இந்தியா கூட்டணி மேல வருது. ஃபைட் ரொம்ப கடுமையா இருக்கு. இன்னும் வந்து அந்த ஃபைட் தொடர்ந்துகிட்டு இருக்கு. நைட்டு வரைக்கும் அந்த வந்து பொறுமையா தான் பார்க்கணும்.
congress கட்சி வந்து அதோடைய ஒர்ஸ்டான சுச்சுவேஷனை பார்த்துட்டு இன்னைக்கு வந்திருக்கு.
மேல
இதுக்கு முன்னாடி அவங்க பெஸ்டான சுச்சுவேஷனையும் பார்த்துட்டாங்க, ஒர்ஸ்டான சுச்சுவேஷனையும் லாஸ்ட் 10 இயர்ஸ்ல பார்த்துட்டாங்க. நிறைய மாநிலங்கள்ல ஆட்சி இழந்திருக்காங்க. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகம் வந்து congress கட்சி கிடைச்சிருக்கு. பொதுவா எதிர்கட்சிகளுக்கே வந்து ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு. ஏன்னா ஜனநாயகத்துல வந்து டிசன்ட் ஸ்ட்ரென்த் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க. ஒரு எதிர்வாதம் பண்ணக்கூடியவருக்கு ஒரு ஜனநாயக சுதந்திரம் அப்படின்றது தேவை, அவசியமான ஒன்று. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கிரியேட் பண்ணியிருப்பதனால நாடாளுமன்றத்துல தன்னிச்சையாக எந்த ஒரு கட்சியும் ஒரு மசோதாவை வந்து பாஸ் பண்ணிட முடியாது, கொண்டு வந்துட முடியாது.
கொண்டு வந்துட முடியாது.
இன்னைக்கு வந்து எல்லா உறுப்பினர்களுடைய கருத்துக்களையும் கேட்டே தீர வேண்டும் என்ற நிலை வந்து உருவாகி
பாஜக வந்து இந்த இதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. modi ஏன்னா தான் பேசுறதுக்கு எதிர்பேச்சு இருக்கக்கூடாதுங்கிற மாதிரியான ஆளா இருந்திருக்காரு. இப்ப அந்த கடந்த 5 வருஷம் அப்படிதான் இருந்தது. இப்போ அவர் வந்து இருக்கிறதே இல்லை.
நிறைய நேரத்துல அவர் நாடாளுமன்றத்துக்கு வந்து பேசுறதே கிடையாது.
இருக்கும்போது அவர் பேசும்போது மற்றவங்க வெளியே அனுப்பிடுறாங்க. இப்ப இந்த மாதிரியான சூழல்ல வந்து அவர் அன்னைக்கு அவைக்கு வர்றாரு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் 230 பேர் அவருக்கு எதிராக உட்காந்துருப்பாங்க. இந்த பக்கம் தமிழ்நாட்டுல இருந்து ஒரு 40 பேர் போவாங்க. அந்த பக்கம் உத்தரப்பிரதேசத்துல இருந்து அகிலேஷ் யாதவ் ஒரு 40 பேர் கூட்டு வர்றாரு. அந்த பக்கம் mamta banerjee ஒரு 30 பேர் 32 பேரை கொண்டு வராங்க. Congress காரங்க ஒரு 100 பேர் இருக்கிறாங்க. இவ்வளவு பேருடைய எதிர்வாதங்களை வந்து பாஜக குறிப்பா modi வந்து எப்படி எதிர்கொள்ள போறாருங்கிறது பாக்குறதே ரொம்ப ஒரு ஆர்வமா இருக்கு.
விஜய் சொல்ற மாதிரி வாழ்க்கை ஒரு வட்டம்ன்ற மாதிரி இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு கட்சி, இனிமேல் வந்து பாஜகவை தவிர வேற யாரும் வர முடியாது அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. இன்னைக்கு பார்த்தோம்னா 45+ இடங்கள் வந்து இன்னைக்கு இந்தியா பிளாக் அலைன்ஸ் லீட் பண்றாங்க. ஸோ அங்க வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம வெஸ்ட் பெங்கால்ல வந்து எல்லாருமே ஈவன் ஃபீல்டு ரிப்போர்ட்டிங் போற ஜேர்னலிஸ்டே சொன்னாங்க என்னன்னா, அங்க மம்தாக்கு எதிராக வந்து ஃபேக்டர் இருக்கு. பாஜக வந்து ரூரல் எல்லாம் கால் பதிச்சிருக்காங்க. பொதுவா பாஜக வந்து அர்பன் ஏரியால ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் ரூரல். ஆனா வெஸ்ட் பெங்கால்ல வந்து ரூரல்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, நல்ல வந்து ஒரு பெனட்ரேஷன் தெரியுது அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் சொன்னாங்க. ஆனா அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு கள நிலவரம் அப்படின்றது திரிணாமுல் காங்கிரஸுக்கு ஆதரவாக வந்திருக்கு. 31+ இடங்கள்ல வந்து முன்னிலை வகிக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொண்டது. எந்த ஸ்டேட் அதிகமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததோ, பீகார், நான் கூட நினைச்சேன் பீகார்ல வந்து ஆர்ஜேடி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு.
அவங்க ரொம்ப ஒரு
ஆனா வந்து பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல.
அகிலேஷ் யாதவ் வந்து
ஆமா, பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. ஏன்னா தேஜஸ்வி யாதவுடைய பொதுக்கூட்டங்களுக்கு கிரௌட் பெரிய அளவுல இருந்தது.
அவரும் 200 கூட்டங்களுக்கு மேல அட்டன் பண்றாரு. அவரு நடக்க முடியாம வீல் சேர்ல எல்லாம் போறாரு.
ஆமா, வீல் சேர்ல உட்காந்துட்டே பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு, அக்ரெசிவா இருந்தாரு. பட் ஆனா பெரிய அளவுல அவங்களால அங்க ஸ்கோர் பண்ண முடியல. நிதிஷ்குமார் வந்து அவருடைய பொசிஷன் வந்து கீப் அப் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஆமா,
அதுவும் ஆச்சரியமா தான் இருந்தது. அவரோட கிரெடிபிலிட்டி போயிடுச்சு, நம்பகத்தன்மை போயிடுச்சு. இனிமேல் வந்து அவரை தான் மேல வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
16 இடங்கள்ல 15 இடங்கள்ல லீட் பண்றாரு அப்படின்றது ஆச்சு.
கிட்டத்தட்ட ஒருவேளை அவர் வந்து இந்தியா கூட்டணியிலே தொடர்ந்திருந்தா இந்தியா கூட்டணி இப்ப எளிதா வந்து வெற்றி பெற்றிருக்குமோங்கிற ஒரு கேள்வி கூட போயிடுது.
மகாராஷ்டிரா பொறுத்தவரையில மகாராஷ்டிரால 27+ இடங்கள்ல வந்து இந்தியா பிளாக் லீட் பண்றாங்க. பட் இன்னுமே கூட அதிகமா எல்லாரும் நம்பர்ஸ் எதிர்பார்த்தாங்க. பாஜகவை பொறுத்தவரையில அது ஒரு பெரிய மெஷினரி. பாஜக வந்து ஆர்கனைஸ்டா பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் பார்ட்டி. என்ன பாஜக பிரச்சனை இருந்தது அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளாக நிறைய நேரங்கள்ல எதிர்கட்சிகளுடைய கருத்துக்களை கேட்கவே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டுகள் நிறைய இருந்தது. இன்னைக்கு வந்து மக்கள் வந்து வேலையின்மையால நிறைய இளைஞர்கள் வந்து நீங்க பார்க்க முடியும். ஒவ்வொரு கிராமங்கள்லையும் படித்த இளைஞர்கள், பட்டப்படிப்பு முடிச்சவங்களே 10 பேர் அங்க வந்து ஒரு கடை பெஞ்சில் உட்காந்துருப்பாங்க, இல்ல பாலத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் இன்னைக்கு படித்த இளைஞர்களுடைய படிப்புக்கேற்ற ஒரு வேலையே இல்லை. இந்த பொசிஷன் மாறணும் அப்படின்றது நிறைய பேருடைய ஏக்கமாக இருந்தது. ஜனநாயகத்தன்மையோட நாடு நடத்தப்படணும் அப்படின்றது கோரிக்கையா இருந்தது. இப்ப பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு. இந்த தேர்தலில் வந்து பாஜகவும் கடுமையான போட்டியை மேற்கொண்டாங்க. குறிப்பா அவங்களுடைய கேம்பெயின் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், பிரதமர் modi யினுடைய பிரச்சாரம் அப்படின்றது சளைக்காம அவர் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. தனி ஒருவனாக ஒவ்வொரு ஒரு லைம் லைட்டை பெறக்கூடிய வகையில அவருடைய தேர்தல் பிரச்சாரம்ன்றது இருந்தது. அதனால அவங்களுடைய உழைப்பை நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. அதே நேரத்துல ரிலீஜியஸ் போலரைசேஷன், பிரித்தாளக்கூடிய தன்மை, இல்ல வந்து மதத்தின் அடிப்படையில நீங்க வந்து தேர்தல் பரப்புரை பண்ணும் மக்கள் வந்து பெரிய அளவுல அதுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை அப்படின்றதும் புரிஞ்சுக்க முடியுது. இது ஆக்சுவலா வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு நல்ல அணுகுமுறைன்னு நான் பாக்குறேன்.